ஆனால் அரசியல் ரீதியாக vijayakanth செய்த ஒரு பெரிய தவறு அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது. இரண்டு கழகங்களும் வேண்டாம், எங்களுக்கு மூன்றாவது சக்தி வேண்டும். அவரால் ஆட்சியையே பிடித்திருக்க முடியும், தமிழ்நாட்டில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்க முடியும். ஏனென்றால் மக்களை உண்மையாக நேசித்த vijayakanth ஊழலற்ற நல்லாட்சியை தர வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அவர் ஜெயலலிதாவுடன் கூட்டணி அமைப்பதற்கும் தவறான வழி நடத்தலை vijayakanth கேட்டு நடந்ததால் அவருடைய அரசியல் வாழ்க்கை பெரும் சரிவை சந்தித்தது. அதோடு கூட இப்ராஹிம் ராவுத்தர் என்கிற உயிர் நண்பனிடமிருந்தும் அவருடைய மனைவி, விஜயகாந்தின் மனைவி அவரை பிரித்து விட்டார். இதுவும் விஜயகாந்தை மனதளவில் ரொம்பவும் பாதித்து விட்டது. உடல் பாதித்தால் மனம் பாதிக்கும், மனம் பாதித்தால் உடல் பாதிக்கும். இதை மருத்துவத்துறையில் சைக்கோசோமேட்டிக் என்று சொல்வார்கள். அப்படியாக விஜயகாந்தின் மனம் புண்படும்படியான பல நிகழ்வுகள் அவருடைய திருமணத்துக்கு பிறகு நடந்தது, அவரை சுற்றி இருந்தவர்களால் நடந்தது. இதன் காரணமாகவே அவருடைய உடல்நலமும் பெரிதும் பாதித்தது. இந்த நிலையில்தான் என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu channel நேயர்களே, என் வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ண என்னோட ட்விட்டர் ஐடி vithagan86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒரு சகாப்தம் முடிவடைந்து விட்டது. vijayakanth என்கிற மாபெரும் கலைஞன், அதைவிட முக்கியமாக ஒரு மா மனிதன், நம்மையெல்லாம் மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு அவர் மீளா துயிலில் ஆழ்ந்து விட்டார். அவருக்கு நமது கண்ணீர் அஞ்சலியை செலுத்துவோம்.
சார், அவர் வயசை சொல்லிட்டு
Vijayakanth 1952ஆம் ஆண்டு மதுரையில் பிறந்தார். இப்போது அவருக்கு 71 வயது நிறைவடைந்திருக்கிறது. விஜயகாந்த் சினிமா ஆசை காரணமாக, நடிப்பு ஆசை காரணமாக தன்னுடைய பள்ளி தோழன் இப்ராஹிம் ராவுத்தருடன் சென்னைக்கு வந்தார். ஆரம்ப காலத்தில் அவரது கருப்பு நிறம் காரணமாகவும் அவருடைய வசன உச்சரிப்பு காரணமாகவும் பல நிறுவனங்களில் அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் அவரை கேலி செய்தும் இருக்கிறார்கள். ஆனால் ரஜினிகாந்தின் வளர்ச்சி அந்த காலகட்டத்திலேயே விஜயகாந்த் சினிமாவில் வாய்ப்பு தேடிய 1970களின் பிற்பகுதியில் ரஜினிகாந்த் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக வளர்ந்து கொண்டிருந்தார். அவரை, அதாவது ரஜினியை இன்ஸ்பிரேஷனாக வைத்து கொண்டுதான் விஜயகாந்த் சினிமாவில் வாய்ப்பு தேடினார். அதனாலேயே அவருக்கு நடிக்க வாய்ப்பு வந்த முதல் படமான இனிக்கும் இளமை படத்தில் ரஜினிகாந்தின் மீது இருந்த இன்ஸ்பிரேஷன் காரணமாக விஜயராஜ் என்று இருந்த தன் பெயரை விஜயகாந்த் என்று மாற்றிக்கொண்டார். அதன் பிறகு தூரத்து இடி முழக்கம் உள்ளிட்ட ஒரு சில படங்களில் கதாநாயகனாக நடித்தாலும் அந்த படங்கள் அப்போதைக்கு வசூல் ரீதியாக வெற்றி பெறவில்லை. எனவே விஜயகாந்துக்கு ஒரு தேக்க நிலை சினிமாவில் இருந்தது. அப்போதுதான் டைரக்டர் எஸ்.ஏ. சந்திரசேகரின் சட்டம் ஒரு இருட்டறை படத்தில் நடிப்பதற்கு விஜயகாந்த் தேர்வானார். ஆனாலும் அங்கேயும் அவருக்கு ஒரு சோதனை காத்திருந்தது. எஸ்ஏசியுடன் பேசிய விநியோகஸ்தர்கள், இந்த பையன் இதுக்கு முன்னாடி நடித்த படங்கள்லாம் சரியாக ஓடலை, அதனால் இந்த பையனை தூக்கிட்டு நீங்கள் வேற ஹீரோவை போடுங்க என்று சொன்னார்கள். எஸ்ஏசியும் அதற்கு உடன்பட தயாரானார். ஆனால் விஜயகாந்தின் அதிர்ஷ்டம், அந்த படத்தின் தயாரிப்பாளர் வடலூர் ராமசாமி என்பவர், அவர்தான் இந்த பையனை நாம் இந்த படத்துலேருந்து கமிட் பண்ணிட்டு இப்போ தூக்கிட்டோம்னா இந்த செய்தி இண்டஸ்ட்ரியில் பரவிடும், அதுக்கு பிறகு அந்த பையனுக்கு யாரும் வாய்ப்பு தர மாட்டாங்க, பாவம் நம்மளால் அந்த பையனுக்கு சினிமா வாழ்க்கை அஸ்தமிச்சு போகக்கூடாது என்று சொல்லி, ஒருவேளை விநியோகஸ்தர்கள் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாங்கலை என்றால் கூட நான் என்னுடைய ஓன் ரிலீஸ் பண்ணுறேன், என்னுடைய பணத்தை போட்டு நான் விநியோகம் பண்ணுறேன் என்று சொல்லி நம்பிக்கை அளித்து எஸ்ஏசியை தொடர்ந்து விஜயகாந்தையே அந்த படத்தில் நடிக்கும்படியாக செய்துவிட்டார். அதன் பிறகு அந்த படத்தின் பிளாக் பஸ்டர் ஹிட் காரணமாக விஜயகாந்துக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து ஏறுமுகமாகவே இருந்தது. ஒரு காலகட்டத்தில் ஒரே ஆண்டில் 18 படங்கள் ஹீரோவாக நடிக்கும் அளவுக்கு விஜயகாந்த் முன்னணி கதாநாயகனானார். எனக்கு தெரிந்து தமிழ் சினிமாவில் ஒரே ஆண்டில் 18 திரைப்படங்கள் ஹீரோவாக நடித்தவர் வேறு யாரும் இல்லை என்று கூட சொல்லலாம். ரஜினிகாந்த், கமல்ஹாசன் என்கிற பெரிய ஆளுமைகள் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் அவங்களுக்கு அந்த இரண்டு பேருக்கும் போட்டி என்கிற அளவுக்கு ஒரு பெரிய கதாநாயகன் ஆனார். அது மட்டுமல்லாமல் அதன் பிறகு 2005 காலகட்டத்தில் தேமுதிக என்கிற கட்சியை தொடங்கிய போதும் திமுக, அதிமுக என்கிற இரண்டு கழகங்களையும் வெறுத்திருந்த பொதுமக்கள், நடுநிலை வாக்காளர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக விஜயகாந்த் விளங்கினார். எனவே தேமுதிக கட்சிக்கு யாரும் எதிர்பாராத அளவுக்கு வாக்குகளை குவித்தார்கள் நடுநிலை வாக்காளர்கள். திமுகவும் அதிமுகவும் கட்சி தொடங்கி பல பல ஆண்டுகள் கடந்து ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கினார்கள். ஆனால் விஜயகாந்த் கட்சியை, தேமுதிக என்கிற கட்சியை தொடங்கி கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளிலேயே 8% வாக்குகளை பெற்றார். ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கினார் விஜயகாந்த். 2011ஆம் ஆண்டு தேர்தல்களில் தேமுதிக கட்சிக்கு கிடைத்த வாக்கு சதவீதம் 8%. இது எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தியது. ஆனால் விஜயகாந்த் செய்த ஒரு தவறு, ஆனால் அரசியல் ரீதியாக விஜயகாந்த் செய்த ஒரு பெரிய தவறு அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது. இரண்டு கழகங்களும் வேண்டாம், எங்களுக்கு மூன்றாவது சக்தி வேண்டும் என்று ஏங்கி நின்ற மக்களுக்கு விஜயகாந்த் ஒரு ஆபத் பாந்தவனாக விளங்கி இருந்தார். அதை அப்படியே கொண்டு சென்றிருந்தால் இரண்டு கழகங்களுடனும் கூட்டணி வைக்காமல் விஜயகாந்த் தன் தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து தொடர்ந்து தேர்தல்களில் போட்டியிட்டிருந்தால் அவரால் ஆட்சியையே பிடித்திருக்க முடியும். தமிழ்நாட்டில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்க முடியும். ஏனென்றால் மக்களை உண்மையாக நேசித்த விஜயகாந்த் ஊழலற்ற நல்லாட்சியை தர வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அவர் ஜெயலலிதாவுடன் கூட்டணி அமைப்பதற்கும் அவருடைய மனைவிதான் காரணமாக இருந்தார்.
மனைவியின் தவறான வழிநடத்தலை vijayakanth கேட்டு நடந்ததால் அவருடைய அரசியல் வாழ்க்கை பெரும் சரிவை சந்தித்தது. அதோடு கூட இப்ராஹிம் ராவுத்தர் என்கிற உயிர் நண்பனிடமிருந்தும் அவருடைய மனைவி, விஜயகாந்தின் மனைவி அவரை பிரித்து விட்டார். இதுவும் விஜயகாந்தை மனதளவில் ரொம்பவும் பாதித்து விட்டது. உடல் பாதித்தால் மனம் பாதிக்கும், மனம் பாதித்தால் உடல் பாதிக்கும். இதை மருத்துவத்துறையில் சைக்கோசோமேட்டிக் என்று சொல்வார்கள். அப்படியாக விஜயகாந்தின் மனம் புண்படும்படியான பல நிகழ்வுகள் அவருடைய திருமணத்துக்கு பிறகு நடந்தது, அவரை சுற்றி இருந்தவர்களால் நடந்தது. இதன் காரணமாகவே அவருடைய உடல்நலமும் பெரிதும் பாதித்தது. இந்த நிலையில்தான் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 27ஆம் தேதி நள்ளிரவில் தொடர்ந்து விஜயகாந்துக்கு கொரோனா தொற்றும் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பல உடல்நல பாதிப்புகளில் இருந்த விஜயகாந்துக்கு கொரோனா கிருமி தொற்றும் ஏற்பட்டதால் இந்த 2023ஆம் ஆண்டின் இறுதியில் டிசம்பர் 28ஆம் தேதி காலையில் vijayakanth என்கிற மாமனிதன் காலமானார். என்.எஸ். கிருஷ்ணனை முன்னோடியாக கொண்டுதான் எம்ஜிஆர் வள்ளலாக திகழ்ந்தார் என்று சொல்வார்கள். அப்படி எம்ஜிஆரை முன்னோடியாக கொண்டுதான் vijayakanth ஒரு வள்ளலாக திகழ்ந்தார். விஜயகாந்தை முன்னோடியாக கொண்டு வருங்காலத்திலும் சினிமா கலைஞர்கள் அவர்களில் யாராவது ஒருத்தராவது வள்ளலாக வர வேண்டும் என்று நாம் மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.